துவாரகாவின் காதல் அத்தியாயம் 5. மாலிலிருந்து வீட்டிற்கு வரும் வழியெல்லாம் மயூரனிடம் பல வகையில் கேட்டு பார்த்துவிட்டான் பாஸ்கர், அவன் இறுகி இருப்பதற்கான காரணத்தை. ஆனால் அவை எதற்கும் பதில் சொல்லாமல் அவன் அறைக்குள் நுழைந்து பட்டென்று கதவையும் அடித்து சாற்றி கொண்டான் மயூரன். இவனும் இப்படி இருக்கான், அந்த பொண்ணோட முகமும் சரியில்லை, அப்படி என்னதான் நடந்துச்சு என்று கிஷோர் வினவ, ஆமா கிஷோர், துவாவோட முகத்தை பார்த்தப்பவே ஏதோ பெருசாக நடந்திருக்குன்னு புரிஞ்சுது. என்னன்னு கேட்டால் இவனும் சொல்ல மாட்டேங்கிறான். எப்பவும் சிரிச்ச முகமாக இருக்கும் அந்த பொண்ணு, இன்னைக்கு முகமே களையிலேருந்து பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு கிஷோர் என்று அவளுக்காக வருந்தினான் பாஸ்கர். பாஸ்கரின் பேச்சு எல்லாம் மூடிய அறைக்குள் இருந்த மயூரனுக்கு கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. அதில் அவனுமே கொஞ்சம் ஓவராக பேசிட்டேனோ என்று எண்ண, அவனின் மனமோ இது நடக்கலைன்னா இன்னும் டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருப்பா, இனிமே அதிலிருந்து விடுதலைன்னு நினச்சிக்கோ என்றது. இருந்தாலும் நான் பேசினது ஓவர் தான், இது கோபி சாருக்கு தெரிஞ்சா என்று அவன் அதிலேயே இருக்க, தெரிஞ்சால் வேலை போயிடும், இப்படி அந்த பொண்ணுக்கு பயந்துட்டு நிம்மதி இல்லாமல் வேலை செய்கிறதுக்கு பதிலாக திரும்ப வேலை தேட ஆரம்பிக்கலாம் என்று காட்டமாக எடுத்துரைத்தது அவனின் மனம். அது அத்தனை எளிதில்லை என்பது அவனுக்கும் அவன் மனதிற்கும் தெரிந்துதான் இருந்தது. எனினும் சுயம் தொலைத்து தன்மானத்தை அடகு வைத்து அவனால் அங்கு அதிக காலம் தாக்குப்பிடிக்க முடியாது என்றே தோன்றியது. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று முயன்று தன்னை தானே தேற்றியபடி படுத்துறங்கினான் மயூரன். மறுநாள் விழித்ததிலிருந்து பாஸ்கர் முகம் கொடுத்து பேசாமல் இருக்க இருமுறை முயன்று பார்த்த மயூரன் அதற்கு மேல் அவனும் கோபம் கொண்டு வேலைக்கு கிளம்பிவிட்டான். என்னதான் தைரியமாக வந்துவிட்டாலும் எப்போது தன்னை அழைப்பார்கள் என்று திக் திக் என்றுதான் அடித்து கொண்டது அவனது மனம். அவன் செய்ததும் தவறுதானே, அதுவே அவனை குற்ற உணர்ச்சியில் தள்ளியும் இருந்தது. மதியம் வரை வேலையில் கவனமில்லாமல் அல்லாடி கொண்டிருந்தவன் அதற்கு மேல் முடியாதென்று அசோகனை தேடி சென்று, சார், கோபிநாத் சார்கிட்ட டிசைன் பற்றி பேசணும், சார் எப்போ ஃப்ரீயாக இருப்பார் என்று கேட்டே விட்டான் மயூரன். அட சார் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரலையே மயூரன், உங்களுக்கு தெரியாதா என்று அசோகன் கூற மயூரனின் குற்ற உணர்ச்சி அதிகரித்தது. ஓ, எப்போ வருவார் சாரு என்று மயூரன் யோசனையுடன் கேட்க, தெரியலப்பா, துவா பாப்பாவுக்கு உடம்பு முடியலை போல, பாப்பாவுக்கு முடியலைன்னா சார் துவண்டு போயிடுவார், தாயில்லாத பொண்ணு வேற, தனியாக எப்படி சமாளிக்கிறாரோ என்று அசோகன் புலம்ப அவரின் ஒவ்வொரு வார்த்தையும் மயூரனை பலமாக தாக்கியது. என்ன இருந்தாலும் நீ அப்படி பேசியிருக்க கூடாது மயூரா என்று அவனின் மனம் ஜகா வாங்க பரிதவித்துதான் போனான் மயூரன். அவன்தான் இதுவரை யாரையும் இத்தனையாக காயப்படுத்தியது இல்லையே, அதன் தாக்கம்தான் இப்போது அவனை பந்தாடி கொண்டிருக்கிறது.
வீட்டுக்கே போய் பார்த்து சாரி சொல்லிட்டு வரலாமா என்று தோன்ற, உடனடியாக அதை செய்ய முடியாமல் தயங்கி தவிர்த்து அந்த ஒரு நாளை கடத்தியவன் அடுத்த நாள் குற்ற உணர்வின் கனம் தாங்க முடியாமல் நேராக அசோகனிடம் சென்று கோபிநாத்தை உடனடியாக சந்திக்க வேண்டும் என்று பணியை காரணம் காட்டி கூறினான். அவரும் கோபிநாத்திடம் கேட்டுவிட்டு அவரின் விலாசத்தை மயூரனிடம் கொடுத்தார். ஆராய்ச்சி பார்வையுடன் தான். கோபிநாத்தின் மாளிகைக்கு வந்தவனிடம் அத்தனை நேரம் இல்லாத தயக்கம் வந்து ஒட்டிக்கொள்ள வாசலிலேயே தேங்கி நின்று யோசிக்க ஆரம்பித்து விட்டான். சிறிது நேரத்தில் அவன் அருகே வந்த பணியாளர் ஒருவர், தம்பி, உங்களை சார் உள்ளே கூட்டிட்டு வர சொன்னார் என்று கூறியதும் தான் சஞ்சலத்தை கைவிட்டு வீட்டிற்குள் சென்றான். நடுக்கூடத்தில் ஆடம்பரமாக நீள் சாய்வருக்கையில் அமர்ந்து அவனுக்காக காத்து கொண்டிருந்தார் கோபிநாத். ஆனால் அவரிடம் எப்போதும் இருக்கும் கம்பீரம் தொலைந்திருந்தது. மயூரனை கண்டதும், வாங்க மயூரன், என்ன விஷயம்? ஏதோ டிசைன் சம்மந்தப்பட்டதுன்னு அசோகன் சொன்னார் என்றார் கோபிநாத். அவரின் முகம் நிர்மலமாக இருந்தாலும் மயூரனிடம் எப்போதும் காட்டும் நட்புறவு அவரின் குரலில் மறைந்து போயிருந்தது. ஒரு பெருமூச்சுடன் வேலை பற்றி உரையாடலை துவங்கி கால் மணி நேரத்தில் முடித்திருந்தான் மயூரன். கிளம்பும் நேரத்தில் மனதின் அழுத்தம் தாங்காமல், மேம் எப்படி இருக்காங்க சார் என்று கேட்டுமிட நொடிக்கும் அதிகமான பார்வையை அவன் மீது செலுத்திய கோபிநாத்தோ, இருக்கா, மொத்த சந்தோஷத்தையும் இழந்துட்டு, என்ன காரணம்னு கேட்டா அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்கிறா என்ற போது அவரின் குரல் உடைந்திருந்தது. எல்லாம் உன்னால தான், வேற ஏதாவது பண்ணி அவளை அவாய்ட் பண்ணியிருக்க முடியாதா என்ன என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டவனின் மனம் சொல்லாமலேயே அந்த நிகழ்விற்கு சென்றது. அந்த மாலில் இருந்த மல்டிப்ளெக்ஸ் தியேட்டருக்குள் சென்றனர் நால்வரும். முதலில் மயூரன் சென்று அமர்ந்துவிட அவனை தொடர்ந்து செல்லப்போன பாஸ்கரை தடுத்துவிட்டு முன்னே சென்றாள் துவாரகா. அவள் செயல்களை எல்லாம் சுவாரஸ்யத்துடன் பார்த்து கொண்டிருந்த கிஷோரிடம், இன்னைக்கு என்னை வச்சு செய்ய போறான்டா என்று புலம்பியவாறே சென்று அமர்ந்தான் பாஸ்கர். துவாரகாவை பார்த்த மயூரன் அவளை தாண்டி அமர்ந்திருந்த பாஸ்கரை முறைக்க அவனோ அந்த பக்கம் திரும்புவேனா என்று கிஷோருடன் கதை பேசியபடி இருந்தான். என்ன மயூரன், என்னை பார்த்ததுல உங்களுக்கு ஹாப்பி போல என்று துவாரகா உதட்டை பிதுக்கி கேட்க, நாம தான் டெய்லியும் பார்க்குறோமே மேம், இதில் என்ன ஹாப்பினஸ் கிடைக்க போகுது என்று என்றும் இல்லாத வழக்கமாக பேசிவிட்டான் மயூரன். அவனும் எத்தனை நாட்கள் மனசாட்சியுடன் மல்லுக்கட்டி கொண்டிருப்பான்.
தியேட்டருக்கு வந்தால் தான் உங்களுக்கு பேசவே வருது போல. இனிமே வீக்கெண்ட் வீக்கெண்ட் தியேட்டருக்கு வந்துடுவோம் நம்ம டேட்டிங்க்கு, என்ன ஓகேவா என்று துவாரகா கண்ணை சிமிட்டி சிரிக்க எரிச்சலில் பேச வந்தவனை தடுத்து விட்டது படத்தின் துவக்கம். ஆனால் அன்றைய தினம் அவன் பேசியே தீர வேண்டும் என்பதுதான் விதி போலும். முதல் பாதி படம் அவளின் பேச்சோடும் சீண்டலோடும் கடந்திருக்க இடைவேளையிலும் ஒட்டி கொண்டு வந்தவளை மேம் ரெஸ்ட் ரூம் போகிறேன் என்று பல்லை கடித்து கூறி தன்னை தனியே வந்திருந்தான் மயூரன். உடன் வந்த பாஸ்கர் அவனை பாவமாக பார்க்க அவனை முறைத்து விட்டு கடந்து விட்டான் மயூரன். பாஸ்கருக்கே தெரிந்திருந்தது துவாரகா சற்று அதிகமாக மயூரனை படுத்துகிறாள் என்பது. அவனும் வேறு என்ன செய்வான், கிஷோரிடம்தான் புலம்பினான். மீண்டும் படத்தை பார்க்க சென்றால் அங்கு popcorn, ice cream, French fries, puffs, Coke என்று அனைத்தும் வாங்கி வைத்து அமர்ந்திருந்தாள் துவாரகா. மயூரன், ஆல் செட், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாததால் எல்லாமே வாங்கிட்டேன் என்று சிரிப்புடன் துவாரகா கூற மயூரனோ பாஸ்கரை மீண்டும் முறைத்து விட்டு அவனிடத்தில் சென்று அமர்ந்தான். படம் ஆரம்பமாக துவாரகாவின் பேச்சும் ஆரம்பமானது. அது மயூரனுக்கு தலைவலியையும் கொடுத்தது. ஒரு கட்டத்தில் சுத்தமாக முடியாமல் போக will you please stop என்ற அடிக்குரலில் அவளுக்கு மட்டும் கேட்கும் வகையில் கத்தியிருந்தான் மயூரன். பணியிடம் என்றிருந்தால் அதை கொண்டு கட்டுப்படுத்தி இருப்பானோ என்னவோ. இது பொது இடம் என்பதாலும் அவன் மனநிலை சீராக இல்லாததாலும் எந்த கட்டுப்பாடும் இன்றி வந்து விழுந்திருந்தன வார்த்தைகள். அதில் துவாரகா முதலில் அதிர்ந்தாலும் அவன் எப்போதும் பேசாமல் இருப்பதற்கு இது தேவலாம் என்று அவளுக்கு தோன்றியது போலும், அட மயூரன், என் மேலே கோபம் கூட வருதே உங்களுக்கு, இன்னைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தால் நீங்கள் தான் எனக்கு ஷாக்கும் சர்ப்ரைஸுமா கொடுக்குறீங்க போங்க என்றதும் அவன் முறைக்க ஓகே ஓகே நான் பேசலை என்றே வாயை மூடுவது போல சைகை செய்து அவனை படத்தை பார்க்குமாறு கூறினாள். ஆனால் அவள் பேசுவதே மேல் என்று எண்ணும் வகையில் இருந்தன அவளின் அடுத்த செயல்கள். 10 நிமிடங்கள் அமைதியாக கழியவும் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் மயூரனின் கரம் கோர்த்து தோளில் சாய்ந்திருந்தாள் துவாரகா. கண்களை இறுக்க மூடி கோபத்தை கட்டுப்படுத்தியவன் அவள் தலையையும் கரத்தையும் விலக்க முயற்சிக்க அதற்கு விடுவாளா அவள்? நான் தான் பேசலையே மயூரன், இதுக்கு கூட விட மாட்டீங்களா என்று ஏக்கமாக ஒலித்தது அவளின் குரல். அது மேலும் அவனை எரிச்சல் படுத்த, நான் உங்கள் அப்பா கம்பெனியில் தான் வேலை செய்கிறேனே தவிர உங்கள் அடிமை இல்லை என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் வகையில் கூற வெடுக்கென்று அவனை விட்டு விலகியவள் கண்களில் வலியுடன் அவனை திரும்பி பார்த்தாள். நான் எப்போ உங்களை அடிமையாக ட்ரீட் பண்ண மயூரன்? இன்ஃபேக்ட் இந்த உலகத்திலேயே எங்கள் அப்பாவுக்கு அடுத்த இடத்துல உங்களை தான் வச்சுருக்கேன். என்ன போய் It's too bad Mayuran என்று உடைந்த குரலில் கூறினாள் துவாரகா. அவளின் தடுமாற்றத்தை கவனிக்கும் நிலையை எல்லாம் தாண்டி விட்டான் மயூரன். அவளோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற அளவுக்கு நான் யார் உங்களுக்கு? அப்படி என்ன செஞ்சிட்டேன்? என்னை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன எவ்வளோ நாளாக தெரியும்? நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பேர் லவ்வா? லவ் ஒன்றும் கட்டாயப்படுத்தி வர வைக்கிறது இல்லை. அது ஒரு மியூச்சுவல் ஃபீலிங். அந்த ஃபீலிங் உங்கள் மேலே எனக்கு இல்லை, வரவும் வராது என்று ஆணித்தரமாக கூறினான் மயூரன். இதுவரை அவன் பேசியவை அனைத்தும் சரியே. அவன் இத்தனை நாட்களாக மனதிற்குள் பூட்டி வைத்தவைகளை வார்த்தைகளாக கொட்டிவிட்டான். இத்துடன் விட்டிருந்தால் இரு பக்கமும் அதிக சேதாரமில்லாமல் முடிந்திருக்கும். ஆனால் அப்படியே விட இருவருக்கும் விருப்பமில்லை போலும். அவன் பேசியதை கேட்ட துவாரகாவோ அப்போது காதலுக்கான விளக்கம் புரியவில்லை. புரிந்து கொள்ள அவளும் முயற்சிக்கவில்லை. இப்போ வேணா லவ் இல்லைன்னு சொல்லுங்க, ஆனால் வரவே வராதுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? அதுக்காகத்தான் இவ்வளோ எஃபர்ட்ஸ் நான் போடுறேன். ஒரு நாளில் ஒரு நாள் என் மேலே லவ் வந்து தானே ஆகணும் என்று நிதானம் இழந்து பேசினாள் துவாரகா. மனதிற்கு பிடித்தவனை தவற விட்டு விடுவோமோ என்ற பதற்றம் அவளை அத்தனை அவசரமாக பேச வைத்திருந்தது. மயூரனுக்கோ அவளின் பேச்சை கேட்டு ஆயாசமாக இருந்தது. புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாளே என்ற கோபத்தில், இப்படி பைத்தியக்காரத்தனமாக பண்ணிகிட்டு இருந்தா எனக்கு மட்டும் இல்லை, யாருக்கும் உங்கள் மேலே லவ் வராது. சொன்னால் புரியவே செய்யாதா உங்களுக்கு? உங்களால் உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இதை பற்றி உங்ககிட்ட பேசவும் முடியாமல் அம்மா இருந்தால் சொல்லி வளர்த்துருப்பாங்களோ என்னவோ என்று அவன் பேசிக்கொண்டே இருக்க துவாரகாவோ அவன் வார்த்தைகளில் உறைந்துதான் போயிருந்தாள். தந்தையின் வேதனை, தாயின் மறைவு என்ற அவளின் நுண்ணிய உணர்வுகளை மயூரனின் வார்த்தைகள் பதம் பார்த்து கொண்டிருக்க அதை உணராதவனோ மேலும் பேசி அவளை வருத்தினான். உங்கள் அப்பா நிலைமையை பார்த்தா நல்ல வேளை உங்கள் அம்மா இல்லைன்னு தான் நினைக்க தோணுது என்று ஒரு வேகத்தில் கூறிவிட்டவன் அவளின் முகத்தை காண அந்த அரை இருட்டிலும் அவளின் விழிகள் கண்ணீரில் பளபளக்க உதட்டை கடித்து அதை கட்டுப்படுத்தியபடி வேறெங்கோ பார்வையை பதித்திருந்தாள் பாவை. லூசாடா நீ, என்ன பேசி வச்சிருக்க என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டவன் அதற்கு மேல் அங்கிருக்க முடியாமல் எழுந்து சென்று விட்டான். அத்தனை நேரம் படத்தில் ஒரு கண், அவர்கள் மீது ஒரு கண் என்றிருந்த பாஸ்கரோ மயூரன் திடீரென்று எழுந்து சென்றதும் அவன் பின்னே செல்வதா இல்லை அழும் துவாரகாவை பார்ப்பதா என்று குழம்ப அவனுக்கு கங்கங்களை காட்டியபடி கிஷோர் மயூரனை பின்தொடர்ந்தான். பாஸ்கர் துவாரகாவிடம் ஏதோ பேச வர அவளோ அதற்கு முன்பே அவனை கடந்து வெளியேறிவிட்டாள். வெளியே மயூரனிடம் கிஷோர் ஏதோ கேட்டுக்கொண்டிருக்க அவர்களை தாண்டிதான் துவாரகா சென்றாள். ஆனால் அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. இனி பார்க்கக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டாளோ?
வேகமாக வந்த பாஸ்கர், மயூரா என்ன நடந்துச்சு? துவா ஏன் அழுதுட்டே போறா? நீ ஏதாவது திட்டிட்டியா என்று கேட்க, பின்ன அவ செஞ்சதுக்கு கொஞ்சம் சொல்றியா? இதை முன்னாடியே செஞ்சிருக்கணும் என்று கோபமாக கூறியவன் வெளியேற மற்ற இருவரும் என்ன நடந்தது என்று தெரியாமல் அவனை தொடர்ந்து சென்றனர். வாகன தரிப்பிடத்தில் மீண்டும் துவாரகாவை கண்டான் மயூரன். அவளோ சுயநினைவிலே இல்லாதது போல இயந்திர தன்மையுடன் வாகனத்தை உயிர்ப்பித்து மயூரனை கடந்து செல்ல, தவறாக பேசிவிட்டோமோ என்று மனம் பிசைந்தது மயூரனுக்கு. மறுநொடியே இந்த ஷாக் அவளுக்கு தேவைதான், அப்போதான் இனிமே இப்படி லவ்வுன்னு பின்னாடி சுத்த மாட்டா என்று அவனையே சமாதானப்படுத்தி கொண்டான். நடந்ததை நினைத்து பார்த்த மயூரனோ அதை கோபிநாத்திடம் மறைக்கக்கூடாது என்று எண்ணி குற்ற உணர்வுடனே சுருக்கமாக அவரிடம் கூறினான். சாரி சார், அவங்கள அவாய்ட் செய்யணும்னு நினச்சி பேச போய் தான் தப்பாக பேசிட்டேன். என்ன இருந்தாலும் அவங்க அம்மாவை இழுத்துருக்கக்கூடாது, சாரி என்று மயூரன் தயக்கத்துடன் கூறினான். மயூரன் கூறியதை கேட்டு அதிர்ந்த கோபிநாத்தோ, அவள் அம்மா இறந்தப்போ அவளுக்கு 5 வயசு. அம்மா காணும்னு அழுத என் பொண்ணை சமாளிக்கிறதுக்கு நான் பட்ட வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும் என்ற போதே அவரின் குரல் உடைந்து விட்டது. அவளை திட்டியிருந்தா கூட இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டா. ஆனால் என்ற கோபிநாத் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட எண்ணற்ற முறையாக அவனை திட்டிக் கொண்டான் மயூரன்.
இதில் கோபிநாத்தின் வார்த்தைகள் ஏனென்றே தெரியாமல் அவன் கண்களை கசிய செய்தது. மிகுந்த சிரமத்துடன் அதை கட்டுப்படுத்தி கொண்ட மயூரன், சாரியை தவிர எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில சார், சொல்ல எனக்கு தகுதியும் இல்லை என்றவன் ஒரு பெருமூச்சுடன், நாளைக்கு என்னோட ரெசிக்னேஷன் லெட்டரை மெயில் பண்ணிடுறேன் சார் என்றவாறே எழுந்தான். அத்தனை நேரம் தளர்வாக அமர்ந்திருந்த கோபிநாத்தோ, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னை பொறுத்தவரை பர்சனல் வேறு ப்ரொஃபஷன் வேறு. உங்கள் ரெசிக்னேஷனுக்கு என் பொண்ணு காரணம்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். இனி அவ அங்கே வரமாட்டா என்றார் தீவிரமான குரலில். அதை கேட்ட மயூரனுக்கு தான் இன்னும் குற்ற உணர்வாகி போனது. இல்லை சார், அது எப்படி என்று மயூரன் சொல்ல வரும்போதே இடைவெட்டிய கோபிநாத், அதுதான் சரி மயூரன், முதல்லையே இதை செஞ்சிருக்கணும். அப்பாவா நான் தோத்துட்டேன், பிஸ்னஸ் மேனாக தோக்க விரும்பலை என்று கூற அதற்கு எந்த பதிலும் சொல்ல முடியாமல் தலையை மட்டும் அசைத்து அங்கிருந்து வெளியேறினான் மயூரன். வாசலில் ஒரு நிமிடம் நின்றவன் கண்களை மூடி நடந்தவற்றை நினைத்து பார்க்க குறையவே செய்யாத பாரமான மனதுடன் அந்த மாளிகையை விட்டு வெளியேறினான். அவளின் மனதை விட்டுமா? அவளுக்கே வெளிச்சம்.